ஷோப்பா, இவன் எத்தனை மணிக்கு வர சொன்னா எப்போ வரான் பாரு.
ஆமா,
ஐயோ. ஏண்டா 8 மணிக்கு வாடா, ஃபங்க்ஷன் போகணும்னு சொன்ன, என்ன பண்ணிட்டு இருந்த?
தூங்கிட்டு இருந்தேன், இப்போதான் எந்திரிச்சேன்.
இப்பதான் எந்திரிச்சேன்னு சொல்ற, திரும்ப தூங்குற?
நைட்டு தூங்கல, 2 மணி ஆயிடுச்சு.
ஏன் கண்ணில் ஒரு மாதிரி ரெட்டிஷா இருக்கு?
ஆ, தூக்கம் வரலன்னு கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன் நைட்டு.
இதுக்கு பேர் என்ன தெரியுமா? தூக்கமின்மை. நீ அதிக நேரம் தூங்காம லேப்டாப் மொபைல்லாம் பார்த்துட்டு இருக்கியோ?
ஆமா, தூக்கம் வரலன்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே டயர்டாயிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
தூக்கமின்மையோட அறிவியல் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல சிர்காட்டியன் ரிதம் அப்படின்னு ஒண்ணு உருவாகுங்க. நம்ம இந்த ப்ளூ லைட் சம்பந்தப்பட்ட மொபைல், டிவி, லேப்டாப் இதெல்லாம் நம்ம அதிகமா யூஸ் பண்றதுனால அது பாதிக்கப்படுது. அதே மாதிரி மெலட்டோன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் தான் நம்ம தூக்கத்துக்கு உதவக்கூடிய ஹார்மோன் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி நம்ம ப்ளூ லைட் இருக்கக்கூடிய மொபைல், டிவி, லேப்டாப் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த மெலட்டன் வந்து குறைஞ்சு போயிருதுங்க. தூக்கம் சரியான நேரத்துல நம்ம தூங்காதனால நம்ம உடம்புல பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான பயாலஜிக்கல் கிளாக் வந்து மாறுபடுது. சோ இதனாலதான் நம்ம தூக்கம் அப்படிங்கிறது குறைஞ்சு போயிருதுங்க.
இப்போ நல்லா தூங்குறதுக்கு இயற்கையான வழிகள் ஏதாவது இருக்கா?
இயற்கையா 7 வழிகள் இருக்கு.
ம்.
ஓகேவா? அதாவது நம்ம தூங்க போறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ப்ளூ லைட், அதாவது டிவி, மொபைல், லேப்டாப் இதெல்லாம் வந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சிடணும்.
ஆமா. ஓகே.
அதே மாதிரி பெட்ரூம் வந்துட்டு தூங்குறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். சில பேர்லாம் பெட்ரூம்ல படுத்துட்டு டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லைன்னா மொபைல் நோண்டிட்டு இருப்பாங்க, லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா. எஸ் எஸ்
ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாம அதை எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி ஒரு மூலையில வச்சுட்டு பெட்ரூம் வந்துட்டு என்ன பண்ணணும், தூங்குறதுக்காக மட்டுமே யூஸ் பண்ணணும்.
யூஸ் பண்ணணும். ஓ.
ஓகேவா?
ம். ஏன் பெட்ரூம்ல மட்டும்தான் தூங்கணுமா என்ன? தூங்க இடமா இல்லை, ஹால்லலாம் தூங்கலாம்.
அப்படிலாம் கிடையாதுப்பா. தூங்குறதுக்குன்னு சில இடம் சூழல்லாம் இருக்கு.
ம்.
அதாவது அதிகமா கடிகாரம் சவுண்ட் வரும் பாத்தியா, அந்த இடத்துல படுத்தாலோ, இல்ல அப்படின்னா அதிகமா வெளிச்சம் இருக்க இடத்துல படுத்தாலோ, இல்ல சவுண்ட் அதிகமா வர இடத்துல படுத்தீங்க அப்படின்னா தூக்கம் வராது.
ஆமா.
மூளை வந்துட்டு பீஸ்ஃபுல்லா வந்துட்டு இருக்கணும், அப்பதான் நமக்கு நல்லா தூக்கம் வரும். அதே மாதிரி மங்கலான ஒளியில படுத்தோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, மெலட்டோன் அப்படிங்கிற ஹார்மோன் வந்துட்டு நல்லாவே உற்பத்தி ஆகும், நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது சூப்பரா வரும்.
ம். ஓகே. இயற்கை உணவுகள் அப்புறம் மூளைக்கு ஓய்வு தர பானங்கள் ஏதாச்சும் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. நம்ம வந்துட்டு பால்ல வந்துட்டு குங்குமப்பூ கலந்து குடிச்சோம் அப்படின்னா மன சோர்வு குறையும். அதுக்கப்புறம் வாழைப்பழமும் நாட்டு வெல்லம் இருக்கு இல்லையா, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது மூலியமா நம்ம உடம்பு பார்த்தோம் அப்படின்னா குளிர்ச்சியா இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி மெலட்டோன் அதிகரிக்கும். நம்ம உடம்புல தூக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஹார்மோன் தான் மெலட்டோன் சொன்ன இல்லையா, அது அதிகரிக்கும்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வெந்தய கஷாயம். இந்த வெந்தய கஷாயம் குடிக்கிறது மூலியமா நம்ம உடம்பு வந்துட்டு ரொம்பவே குளிர்ச்சியா இருக்கும், தூக்கம் வந்து சூப்பரா வரும். ஆனா நீ என்ன பண்ற?
தூங்குறது இல்லை.
தூங்குறதும் இல்லை, அதே மாதிரி தூங்குற டைம்ல சாப்பிட்டுட்டு இருக்க. இப்படிதான் தூக்கம் எப்படி வரும்?
ஆமா, நான் தூங்குற டைம் தான் சாப்பிட்றேன்ல.
இப்படிதான் தூக்கம் எப்படி வரும் சொல்லு?
Correct correct. Next time
அதனால வந்துட்டு அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும், கரெக்ட் டைமுக்கு தூங்கணும். இதெல்லாம் நீ கண்டினியூஸாக கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், தூக்கம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். தூக்கம் நல்லா இருந்தாலே நம்ம மனசும் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆரோக்கியம். கரெக்ட்.
அதே மாதிரி ஒரே நேரத்தில் அதிகமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. எண்ணெய் அதிக உள்ள உணவுகள், காரசாரமான உணவுகள் இதெல்லாம் வந்துட்டு அதிக அளவு சேர்த்துக்க கூடாதுங்க. அதே மாதிரி இளநீர், பழச்சாறு, சூடான பால் இதெல்லாம் நம்ம ரெகுலராக எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்துட்டு அமைதியாக தூங்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரி, ஓகே. தூங்குறதுக்கு முன்னாடி எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தவிர்த்துட்டு தூங்கணும்?
தூங்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தவிர்த்திடணும். என்ன அப்படின்னா காஃபி, டீ, இந்த மாதிரி ஜூஸ், அதாவது இந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்களே அந்த ஜூஸ்லாம் குடிக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து கெஃபைன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம குடிக்கிறது மூலமாக தூக்கம் அப்படிங்கிறது கெட்டுடும். சில பேர்லாம் அதிகமாக கவலைப்படுவாங்க, டென்ஷனாக இருப்பாங்க, மன அழுத்தத்தில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் தூக்கம் அப்படிங்கிறது அதிகமாக வராது. சரியா?
ஓகே ஓகே.
ஸோ இந்த மாதிரி வந்து டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக நைட்டு தூங்குறதுக்கு ஒரு புத்தகம் படிக்கலாம். ஒரு புத்தகம் படிச்சுட்டு ரிலாக்ஸாக தூங்கணும்.
புக்ஸ் படிச்சுட்டு
தேவையில்லாத எண்ணங்கள் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அவங்க மைண்டில் இருந்தாலே தூக்கம் அப்படிங்கிறது வராது. அதை நம்ம ரெடியூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா ஒரு புத்தகம் ஒரு 20 மினிட்ஸ் அது ஒரு புத்தகம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்குனீங்கன்னா தூக்கம் அப்படிங்கிறது சூப்பராக வரும்.
இன்ட்ரெஸ்டிங்கான புக்ஸ் ஏதோ படித்தாலே தூக்கம்.
ஆமாம், கண்டிப்பாக.
பொதுவாக நல்ல தூக்கம் இருக்கணும்னா நம்ம ஒரே நேரத்தில் தூங்கி ஒரே நேரத்தில் எந்திரிக்கணும். அதாவது 7லேருந்து 8 மணி நேரம் நம்ம தூங்கணும். தூங்குற இடத்துல நீங்கள் ஃபோனு, லேப்டாப் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்தா நல்லாவே தூங்கலாம்.
நமக்கு ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருந்தாலே தூக்கம் வராதுங்க. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு யோகாசனம் பண்ணலாம். கோமுகாசனம், சவாசனம், பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னாலே தூக்கம் அப்படிங்கிறது நல்லாவே வரும். அது மட்டும் இல்லாமல் யோகா அண்ட் மெடிடேஷன் பண்ணுறது மூலியமா நமக்கு ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் ஆகி தூக்கம் நல்லாவே வருங்க. நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் நடக்கிறதுக்கு பழகிக்கோங்க. அப்படி நடந்தீங்க அப்படின்னா தூக்கம் அப்படிங்கிறது சூப்பராக வரும். நல்ல தூக்கம் பெறுவதற்கு இந்த 7 வழிகளை தினமும் பின்பற்றுங்க. 1 ஹவருக்கு முன்னாடி தூங்குறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி டிவி, லேப்டாப், மொபைல் எதையுமே யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி தூங்குற இடம் மிகவும் அமைதியாகவும் மங்கலான ஒளியிலையும் தூங்கணும். அதே மாதிரி நீங்கள் நைட்டு வந்துட்டு காஃபி, தேநீர், அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் அதிகம் உள்ள உணவுகள் எடுத்துக்க கூடாது. நெக்ஸ்ட், இயற்கையாக தூக்கம் தரும் உணவுகள் மற்றும் பானங்களை பருகுங்க. தினமும் யோகா அண்ட் பிராணாயாமம் செய்யுங்க. தினமும் நைட்டு ஒரு புத்தகம் படிங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் தூங்கி ஒரே நேரத்தில் எந்திரிங்க. ஏன்னா வியூவர்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தூக்கமின்மை வரதுக்கான பிரச்சனைகள் அதை எப்படி நம்ம சரி செஞ்சுக்கலாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
நம்ம Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணுங்க.
Subscribe பண்ணுங்க.
Thanks for வாட்சிங்.